என்னுடைய பூஜை அறை இதுதான். இந்த பூஜை அறையில் நான் வந்து வணங்கக்கூடிய இடம், தவம் பண்ணக்கூடிய இடம், யோக நிலை அனைத்தும் பண்ணக்கூடிய இடம் இந்த இடம் தான். இது வந்து என்னுடைய இது கலசம், சாமிகள் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே இருக்குன்னா இன்னும் முக்கியமான இடங்கள் இருக்குது. நான் மலை கீழே போய் தவம் பண்ணுவேன். இங்கே மேக்ஸிமம் இங்கேருந்து பண்ணுவேன். இங்கே பேய் பிசாசு எல்லாம் பார்வைகள் எல்லாமே இந்த இடத்துல தான் பண்ணுறது. இது வந்து நான் மட்டும்தான் இந்த அறைக்குள்ள வருவேன். வெளியில் இன்னொரு அறை இருக்குது. அந்த அறையில் வந்து வரவங்களுக்கெல்லாம் குறிப்பாக்குறது எல்லாமே அந்த அறையில் தான். இந்த அறையை பொறுத்தளவு இது எனக்கு மட்டும் சொந்த யூஸுக்கு தான். இங்கே இருக்கக்கூடியது அஞ்சன முறைகள், தாயத்து முறைகள், மூலிகை, அதிரகசியமான மூலிகைகள், வசிய தைலம், இந்த பேய் பிசாசு ஏவல் பில்லி சூனியம் விரட்டக்கூடிய தைலங்கள், இந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஐட்டங்கள் இருக்குது. இது வந்து கருங்காலி, ஒரிஜினல் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா கருங்காலி. இது வந்து நம்ம நாட்டில் கிடைக்கக்கூடிய த அம்மா இந்திய கருங்காலி. இது இது வைரம் அளவு தான் இருக்கும். இந்த வைரங்கள் உள்ள வந்து மரங்கள் பெருசாக வரும்போது இது வந்து இதாகும். இந்த கருங்காலி ரெண்டு வித்தியாசம் இருக்கும். இது வந்து இயற்கையான முறையில் இது அஞ்சன முறைகள், சில அஞ்சன முறைகள் காட்டுறேன் பாருங்கள். இந்த அஞ்சன முறை எப்பேற்பட்ட பேய் பில்லி சூனியம் ஏவல் சைத்தான் அனைத்தையும் போக்கக்கூடிய அஞ்சனம் இது. இது வந்து அஞ்சனம். இது வந்து எப்பேற்பட்ட ஏவலாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், சூனியமாகட்டும், இது பூராமே மூலிகை வள இதுதான். வேறு கருமுறைகள்லாம் நம்மகிட்ட கிடையாது. எல்லாமே ஒரிஜினல் மூலிகை தான். மூலிகையால் பயன்படுத்தக்கூடியது தான். எங்கள் குருநாதருடைய முறைப்படி என்ன எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அதே முறையில் செய்யக்கூடிய இந்த மூலிகை எப்பேற்பட்ட ஏவலாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், சூனியாக இருக்கட்டும், குட்டியாக இருக்கட்டும், குரலியாக இருக்கட்டும், மாடனாக இருக்கட்டும், எசைக்க வச்சு எந்த தேவதை வச்சுருந்தாலும் இந்த ஒரு மை போதுங்க. இந்த ஒரு மையை வச்சு அனைத்துமே ஜெயிக்க முடியும். இது அனைத்து அற்புதங்கள் நிறையா. இதில் வந்து போட்டு போனோம்னா மயானத்தில் இருக்கக்கூடிய பேய பிசாசம் கண்ணில் ஏதாச்சும் ஒரு துரு ஆன்மா எதுவுமே தெரியாது. அந்த வீட்டில் ஏவல் பில்லி சூனியம் இந்த மை வச்சு கொடுத்தோம்னா ஏவல் பில்லி சூனியம் இருந்த இடமே இல்லாமல் அழிஞ்சு போயிடும். அவ்வளவுக்கு பவர்ஃபுல்லான மை இது. அடுத்து இது வந்து சர்வ ராஜவசியமை. ராஜவசியம்னு சொன்னால் சிரமொண்ட, அதாவது என்ன சொல்றதுன்னா ராஜவசியமை, பெருங்கொண்ட அரசியல்வாதிகள், இந்த மாதிரி முக்கியமான இடங்கள், முக்கியமான ஒரு மனிதர்களை சந்திக்கிறோம் அப்படின்ற போது இந்த ராஜவசிய மை வந்து ரொம்ப வந்து அருமையாக வேலை செய்யும். இந்த மை ஒன்று போதுங்க, அனைத்துலேயுமே ஜெயிக்கலாம். இதை நெத்தியில் வச்சு பிரயோகம் பண்ணிட்டு போனாலுமே அனைத்து காரியமும் ஜெயிக்கும். போகிறவங்க பூராமே வசியம். ராஜாக்கள்லேருந்து போலீஸ் ஸ்டேஷன் போனால் கூட போலீஸ் கூட நமக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. இந்த மை அவ்வளோ அற்புதங்கள் செய்யும். இந்த மையுடைய பலன்லாம் பார்த்தோம்னா ரொம்ப வெகுவாக அதிகமாக இருக்கும். இந்த ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க மூலிகைகளால் எடுக்கப்பட்டது. நட்சத்திரங்கள் நாள் போல் பார்த்து அந்தந்த வசியத்தன்மை நாள் உள்ள நாளுகளை பார்த்து எழுத்தக்கூடிய மூலிகை தான். எதுவுமே இங்கே வந்து இது பண்ணுறது கருமுறை கிடையாது, மெயினாக தான். நம்மகிட்ட வந்து கருமுறைன்ற my use பண்ண மாட்டோம். இது வந்து அஞ்சனமை, அதாவது அஞ்சனம், குறி அஞ்சனம். பார்வையாளர்கள், மாந்திரியர்கள், ஜோதிடர்கள் அவங்கெல்லாம் சொல்லக்கூடியவங்க இந்த மையை வந்து நெத்தியில் வச்சுக்கிட்டு இருந்தாலே போதும், வாக்கு பலிதமாகும். வாக்கு வந்து வாயில் வரக்கூடிய சரஸ்வதி ஆகப்பட்டவன் என்ன பாட்டு இருக்குன்றத அப்படியே வாயில் வந்து ஆட்டோமேட்டிக் வரும். இது வந்து குறி அஞ்சனம். இதுக்கு மந்திர தந்திரம் எதுவும் கிடையாது. சும்மா நெற்றியில் வச்சுருந்தாலுமே அந்த இஷ்யூ வந்து அந்த மைண்டில் வந்து தோணும். இது வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இது வந்து வசியம், தொடு வசிய மை. தொடு வசிய மை. இது வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அனைவரையும் வசியம் பண்ணுறதுக்கு எளிமையாக வசியம் பண்ணக்கூடிய மை இது. இது வந்து இதால் முடியாத விஷயமே சொல்ல முடியாது. ஆண் பெண் வசியத்துக்கு மெயினாக இதுதான். இது வந்து வா இருக்கக்கூடிய அளவுக்கு எந்த இதுவுமே இதில் வந்து இஷ்யூ கிடையாது. எல்லா மூலிகை தான். இதில் வந்து ஆண் பெண் வசியம்னா பயங்கரமாக வேலை செய்யும். இதை வந்து தொட்டு வச்சு அவங்களுடைய உதிரத்துலேயோ இல்லை எச்சிலேயோ இல்லை நீர் கண்ணீர் கண்ணீர்லையாச்சும் கலந்து அவங்க ஆண்கள் மேலே தொட்டு வச்சோம்னா அந்த ஆண் இந்த பெண்ணுக்கு வசியமாகிடுவான். அதுக்காக எல்லா பேருக்கும் வச்சா வேலை செய்யுமானா கிடையாது. பூஜை பண்ணி யாருக்கு கொடுக்குறோமோ கணவன் மனைவி இந்த மாதிரி நேர்மையாக இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஓகே ஆகும். எல்லாத்துக்காகமான ஆகாது. இது கொடுத்து அந்த அந்த ஆண் ஆண் வாங்க வராங்களோ அவங்களுக்கு அந்த பூஜை முறைகள் பண்ணி கொடுத்து அவங்க கணவன் மனைவியாக நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கும். அதுக்காக பூரா பேர் வாங்கி இருக்கிறவங்களை பூரா அந்த வசியம் பண்ணலாமா? முடியாது. இது வந்து எங்கள் குருநாதருடைய வாக்கு. தொழில் வசியமை இது வந்து பயங்கர அற்புதமான வேலைகள் பண்ணக்கூடிய மையாக இருக்கும். இது வந்து தொழில் வசியம். இந்த மையை வச்சுக்கிட்டு தொழில் வசியம், தொழில் ஸ்தானங்களில் இந்த மையை வச்சு நாங்கள் பிரயோகம் பண்ணி கொடுப்போம். மோகினி குடுவைகள் போட்டு கொடுப்போம். மோகினி குடுவை எப்படின்னா தொழில் ஸ்தலம், அதாவது ஜவுளி கடை, மக்கள் அதிகமாக கூடக்கூடிய மளிகை ஸ்டோர், மளிகை ஸ்டோரு, அதே மாதிரி இந்த பெண்கள் அதிகமாக வரக்கூடிய அழகு நிலையங்கள், இந்த மாதிரி ஜவுளி கடை, இந்த மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட இதுகளில் வரும் பொழுது வசியம் பயங்கரமாக ஆடும். மோகினி வச்சு பண்ணக்கூடிய விஷயம். இந்த மோகினி வச்சுலாம் பண்ணிட்டோம்னா ஒரு குடுவை, காசி செம்பில் கட்டக்கூடிய குடுவை இருக்குது. அதெல்லாம் குடுவையெல்லாம் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த குடுவையில் ஆக்ரோஷம் ஆகிட்டே இருக்கும். மோகினி வரக்கூடியவங்க பூரா ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெகுலராக அந்த கஸ்டமர் வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. வர அப்போ போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு இங்கே போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க மனசில் தோண வைக்கும். இந்த மோகினி வந்து வசீகரம் பண்ணுவையில் இழுத்து வந்துடும்.
இது ஆக்ரோஷ மை. அனைவரையும் ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, அந்த ஆண் பெண்ணை வந்து இந்த வசியத்தன்மையால் ஈர்க்கும். ஈர்த்து கொண்டு ஆக்ரோஷனம் ஓடி போனவங்க, இந்த மாதிரி பிரிஞ்சு போனவங்க கணவன் மனைவியை சேர்த்துக்கலாம் இந்த மையை வச்சு. அதே மாதிரி தொழில் விஷயத்துக்கும் இந்த my use ஆகும். இது அஞ்சனம். இது என்ன அஞ்சனம்னு சொன்னால், இழந்த மரத்து புல்லுருவி. இந்த இழந்த மரத்து புல்லுருவிலாம் வந்து பூச நட்சத்திரத்தில் காப்பு கட்டி எடுத்தப்பட்ட புல்லுருவியாகும். இது வந்து இழந்த மரம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கிடைச்சிருக்குமான்னு தெரியல. ஆனால் கிடைச்சிருந்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வந்து ராஜவசியம், தொழில் வசியம், சிறி வசியம், சர்வ வசியங்கள், ஜெய வசியங்கள், அனைத்து வசியமுமே இந்த இழந்த மரத்து புல்லுருவியில் வேலை செய்யும். இதனுடைய அற்புதங்கள் சொல்ல முடியாது. இது செஞ்சு அவங்க பிரயோகம் பண்ணாதே அதோடைய எண்ணங்கள் தெரிய ஆரம்பிக்கும். மற்றபடி இதோடைய அருமைகள் அருமையாக இருக்கும். நல்லா அனைத்துலேயுமே தொழிலாக இருக்கட்டும், ஜனமங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், எல்லா விஷயமும் பண்ணலாம். இதில் வந்து ஒரு மையிலே அனைத்து விஷயமும் பண்ண முடியும் போல இருக்குது. இது வந்து சத்துருக்கள் வசியம். சத்துருக்கள்னு சொன்னால் எதிரியாக இருப்பான். இந்த எதிரியாக இருக்கக்கூடியவனை நம்ம போய் இந்த மையை வச்சுட்டு போனோம்னா அவன் வந்து நம்மளோட சண்டை போடுறவன் கூட சிரித்து பேசுவான். அந்த அளவுக்கு இந்த மையுடைய பவர் வேலை செய்யும். இது வந்து வெண்கடுகில் போடக்கூடியது. வெண்கடுகில் அதோடைய முறைகள் வேறு மாதிரி பண்ணி இந்த வெண்கடுகில் போடக்கூடிய சத்துருக்கள் நாசம் பண்ணும். அப்போ சத்துருக்கள் ஈஸியாக வந்து போனோன்னா கோமா பேசுகிறவங்க கூட வாங்கன்ட்டு சொல்லிட்டு பேசாமல் இருப்பேன். இல்லைன்னா அவன் பேச பார்த்தோன்னே பேசாமல் இருப்பேன். அந்த அளவுக்கு இது அற்புதமாக வேலை செய்யும். எதிரியை ஆமாம் வசப்படுத்தக்கூடிய மை இது வந்து. இது வந்து வித்வேசன மை. கணவன் மனைவி, அதாவது தகாத ஒரு கள்ளக்காதல், அதே மாதிரி காதலில் வந்து இள வயதில் தாய் தகப்பனுக்கு பிடிக்காத இளஞ்சோடிகள், அந்த மாதிரிலாம் பிரிக்கலாம். தகாத உறவு, தப்பான உறவு வச்சுருக்கவங்கள ஆணையும் பெண்ணையும் பிரிச்சுக்கலாம். இதில் சில வேலைப்பாடு பார்த்தோம்னா இந்த மையை வச்சு வேலை ஆகும்போது அருமையாக வேலை செய்யும். இதனால் முடியுன்றது இல்லாட்டியும் இது வித்வேசனத்துக்கு ரொம்ப சிறந்த ஒரு மையாகும். இதுக்கு உடைய பவர் சொல்ல முடியாது, வாயில் சொல்லி அடங்க முடியாது. லைட்டாக தொட்டு வச்சா போதும், அந்த வீட்டில் சண்டை நாறி போகும். அந்த அளவுக்கு பவராக இருக்கும். இதெல்லாம் பிரிக்க முடியாது, கிடையாது, விஷயமே கிடையாது. அவ்வளோ அற்புதம் வேலை செய்யும். அடுத்தபடியாக ஆண் பெண் வசியம்.
ஈடு மருந்து. இன்னைக்கு வந்து ஈடு ஈடு மருந்து மருந்துன்றாங்க. இது வந்து மூலிகை மருந்து முழுக்க முழுக்க. இதில் வந்து கருமுறை கிடையாது. பேய்க்கரும்பு சார்பாக விட்டு இதில் வந்து ஆடை ஒட்டி புல்லாமணக்கு நிழல் வணங்கி சுழல் வந்து தொட்டாச்சி வணங்கி கொட்டக்கரந்தை இந்த மாதிரி சில அற்புதமான மூலிகைகள், வசியத்துக்கு உண்டான கவுதம்பை, இந்த மாதிரி முக்கியமான மூலிகைகளை வச்சு இந்த உருண்டைகள் போடப்பட்டிருக்கு. இந்த உருண்டை வந்து மூணு உருண்டை போதும் ஒரு நபரை வந்து வசியப்படுத்துறதுக்கு. ஆயுசுக்கும் அவங்க தாய் தான், அவங்க தாய் தாப்பன் போடலாம், குழந்தைகள் போடலாம். அதாவது யார் யார் தன்னோட கட்டுக்கடங்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க போடலாம். இதனால் வந்து உடல் ரீதியாக பாதிப்பு வருமா அப்படின்னா பெரிய லெவலில் பாதிப்பு வராது. வரும் வரும்னு சொன்னால் சில அஜீரண கோளாறு மட்டும் வரும். அப்படி வரும் பொழுதும் அதுக்கு நிவர்த்தி உண்டு, அதை எடுத்துக்கலாம். அதை எடுக்கிறவுக்கு வழின்னு சொல்கிறேன். அதை ஒரு வீடியோவில் போடுறேன், அதை கண்டு புரிஞ்சுங்க. இது வந்து அற்புதமான வசியமய வசிய ஈடு மருந்து. இது இதோடைய அற்புதங்கள் சொல்லவே முடியாது. கணவன் மனைவிக்கு ரொம்ப அதிகம். எவ்வளவுதான் சண்டை கொடுக்குறதாலும் இந்த மருந்து போட்டால் போதும், அவன் அப்படியே பொட்டி பாப்பா அடங்கிடுவாங்க. அந்த பெண் வந்து ஆணுக்கு வசமாகும், ஆண் வந்து பெண்ணுக்கு வசமாவாங்க. அவ்வளோ தூரம் அற்புதமாக வேலை செய்யும். அதே மாதிரி இது வந்து இது ஒரு முறை. இதுவும் அதே மாதிரி வசிய மருந்து தான். இது வந்து பொடி முறையில் கொடுக்குறது. இது வசியம் பக்காவாக வாடும். இது வந்து ஒரு டீஸ்பூன் கொடுக்கலாம் போதும், அவ்வளோதான். அவங்க வந்து வசமாவாங்க. அந்த கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அவங்க வந்து ஆறு நாள் சொல் பேச்சு கேட்குறதுக்கு இந்த இது போடலாம். மெயின் இதுதான், நல்ல விஷயங்கள் பண்ணால் அவங்க மேலே நேர்மை இருக்குது, அவங்க பிரச்சனை உண்மைதே அப்படின்னு சொன்னால் நிச்சயம் பலிக்கும். அதுக்காக நம்மக்கிட்ட பொய் சொன்னாலும் தெரியும். அப்படியே தெரியாமல் நம்ம வந்து கொடுத்துட்டாலும் கூட இது பொய்யா இருந்துச்சு, அவங்களுடைய உண்மையான தன்மை இல்லைன்னா அந்த மருந்துகள்லாம் பலிக்காமல் போயிடும். அப்போ அவங்க வாங்கியும் பிரயோசனம் இருக்காது. தொழில் விஷயம் தாயத்து, தொழில் ஜனம், அனைத்து விதமான வியாபார போக்குவரத்து, அனைத்து விதமான தொழில்களில் ஜெயிக்கக்கூடிய வெள்ளித்தாயத்து இது. வெள்ளித்தாயத்து அதை போட்டிருந்தா போதும், பன்னெண்டு வருஷத்துக்கு தொழில் ஸ்தலங்கள் அருமையாக இருக்கும். எந்த காரியங்கள் தொட்டாலும் ஜெயம் உண்டாகும். இதில் இருக்கக்கூடிய மூலிகைகளும் மைகளும் அற்புதமான வேலைகள் செய்யும். இதை பாருங்கள், இது ஒரு அற்புதமான மூலிகை. காண கிடைக்காத மூலிகையில் வந்து வசியத்துக்குன்னு ரொம்ப புகழ்பெற்ற மூலிகை தான்.
இது பேர் என்னன்னு சொன்னால் பின்தொடரின்னு சொல்லக்கூடிய மூலிகை.
தமிழ் தொலைக்காட்சிகளில் இருபது வருடங்களுக்கும் மேலாக பணியாற்றி பல ஹிட் தொலைக்காட்சி தொடர்களை இயக்கிய அனுபவம் வாய்ந்த இயக்குனரால் நடத்தப்பட்டு வரும் என்றும் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் நீங்களும் பங்கு பெற, விளம்பரம் செய்ய மற்றும் வீடியோ எடுக்க ஒன்பது மூன்று நான்கு இரண்டு இரண்டு ஏழு நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஆறு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். கோவில்கள், ஜோதிடர்கள், அருள்வாக்கு கூறுபவர்கள், மாந்திரீகம் செய்பவர்கள், பேய் ஓட்டுபவர்கள், அமானுஷ்யம் தொடர்புடையவர்கள், மூலிகை ஆய்வாளர்கள் ஆகியோர் நமது என்றும் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளலாம்.